Hi மக்களே, நான் தான் உங்க தேனிக்கார பொண்ணு ஆதி. இப்ப நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கரெக்டா அன்னஞ்சி கிட்ட இருக்கோம். அதாவது புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க அன்னஞ்சில இருக்கோம். இப்ப நம்ம அன்னஞ்சில இருந்து பெரியகுளம் போறோம். நாங்க அன்னஞ்சில இருந்து கிளம்பிட்டோம் மக்களே. கிளம்பி வர வழியிலேயே மழை பெய்யுது. மழை ரொம்ப இல்ல, ரொம்ப கம்மியாவும் இல்ல, ரொம்ப ஜாஸ்தியும் இல்ல, பட் பெய்யுது. மழை பெய்யுது அப்படின்றனால நாங்க ஏதோ ஒரு இடத்துல நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாஃப் அன் ஹவர்ல நாங்க பெரியகுளம் ரீச் ஆயிருவோம் மக்களே. இன்னும் இங்க இருந்து பெரியகுளத்துக்கு ஆறே ஆறு கிலோமீட்டர் தான் மக்களே. வாங்க, நீங்களும் எங்க கூடயே சேர்ந்து டிராவல் பண்ணுங்க மக்களே. ஒரு ஒன் டே ட்ரிப் நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா நம்ம போற ஸ்பாட் தாங்க கரெக்டா இருக்கும். எங்க தேனி எப்படி இருக்கு மக்களே? இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி, ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இல்ல ஆபீஸ் போயிட்டு டென்ஷனா சரி இந்த சண்டே நம்ம ஹாலிடே வெளியில எங்கேயாச்சும் ஒன் டே ட்ரிப் போலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றவங்களும் சரி, ஒன் டே ட்ரிப் போறதா இருந்தா நம்ம தேனி மக்கள் வந்துட்டு இப்ப நான் போற ஸ்பாட் வந்து செலக்ட் பண்ணுங்க, செம்மையா இருக்கும். நாம கரெக்டா இப்பதாங்க பெரியவங்கள ரீச் ஆயிருக்கோம். கரெக்டா எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் தாள்ல இருக்கோங்க. செம்மையா ஹெட்டேக்கா இருக்கு. ஒரு டீ சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நிக்கிறோங்க. ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ. இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க மக்களே நாம எங்க போறோம்னு. சோத்துப்பாறை அணை இங்க இருந்து கரெக்டா டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்கு. வாங்க போலாம். ஹாய் ப்ரோ,
ஹாய்,
உங்க பேரு ப்ரோ?
என் பேர் கார்த்திகா.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஃப்ளவர் வச்சிருக்கேன், பூக்கடை வச்சிருக்கேன்.
Okay okay. இப்ப நம்ம சோத்துப்பாறை டேமை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
சோத்து போகிற டைம் நல்லா இருக்குங்க, சுற்றி பார்க்க இயற்கை வளம் எல்லாமே நல்லா இருக்கும்க்கா.
இங்க வந்து எல்லா மந்த்லயுமே சீசன் இருக்குமாயா எப்படியா?
இது கார்த்திகை மாதம் கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா சீசன்.
கார்த்திகை மாசம்.
கார்த்திகை மாதம் காட்டு மாடெல்லாம் போய் ஆறு மணிக்கு போய் பார்ப்பாங்கக்கா.
மத்தபடி இந்த காட்டு மாடு இந்த எத்தனை மணி வராங்க அலௌடு?
அலோடு வந்து நாலு மணிக்குல இருந்து அலோடு.
அதாவது இப்ப நம்ம இப்ப நாங்க வந்து சோத்துப்பாறை அணைக்கு போறோம். இங்க இருந்து எப்படி ப்ரோ போறது?
இங்க இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்குனீங்களாக்கா, இது த பள்ளிவாசல் வரும்க்கா.
ஓகே, சரி, ஓகே
பள்ளிவாசல்ல இருந்து நம்ம கடை பூக்கடையில இருந்து சோத்து பாறை அணைக்கா.
ஓகே.
ஸ்ட்ரெயிட்டா இங்க இருந்து பத்து கிலோமீட்டர்ல சோத்து பாறை அணை இருக்கு.
ஆட்டோ வசதி?
இங்க காலையில ஒரு எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு ஜீப் வரும்க்கா.
ஓகே,
ஜீப் ஜீப் வரும், அதுல இருந்து ஏறி போய்க்கலாம்.
சரி, ஓகே.
ஜீப்
எத்தனை மணி வரைக்கும் பஸ் கிடைக்கும் இங்க இருந்து?
பஸ் வந்து காலையில ஏழு மணிக்கு கிடைக்கும்க்கா.
ஏழு மணி. சரி, ஓகே. ரொம்ப thanks தம்பி.
ஓகே.
மக்களே, இப்ப நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சோத்துப்பாறைக்கு போற வழியில மழையில சிக்கிட்டோங்க. செம்மையா மழை பெய்யுதுங்க. உங்களுக்கு நான் ஜூம்ல காமிக்கிறேன் பாருங்க. செம்மையா மழை பெய்யுதுங்க. செம்மையா சிக்கிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம இங்க வெயிட் பண்ணி ஒரு பிப்டீன் மினிட்ஸ் ஆச்சுங்க. இப்ப வரைக்கும் மழை நிக்கல. ஆனா நாங்க உள்ள போய் சோத்துப்பாறைய மக்களுக்கு காமிக்கிறது கன்ஃபார்ம், கண்டிப்பா காமிக்கிறேன் சரிங்களா? கிளைமேட் செம்மையா இருக்குங்க மக்களே. ஏதோ என்னால முடிஞ்ச அளவு மலையெல்லாம் தாண்டி உங்களுக்கு நான் இந்த இடத்த காமிக்கிறேன், பாத்துக்கங்க. சோத்துப்பாறை சுரங்க நுழைவாயில் இதுதாங்க. வாய்ப்பே இல்ல, சான்ஸே இல்லைங்க. அங்க பாருங்க மக்களே, மழை இன்னும் விடலைங்க. ஆனா உங்களுக்கு நான் காட்டுறதா சொல்லிட்டேன். சோ மழைக்குள்ளே நாங்க நனைஞ்சு இங்க வந்துட்டோம். இங்க வந்து பக்கத்துலயே ஒரு சின்ன ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல இருக்க ஒரு பையனை நம்ம பாக்குறோம். ஹாய் தம்பி, உங்க பேரு?
ஹாய்க்கா, என் பேர் வந்து கருப்புசாமி.
கருப்புசாமி. எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் ஒரு இங்கே பதினாறு வருஷமாக இங்கே தான் இருக்கோம்.
பதினாறு வருஷமா.
இங்கேருந்து தான் நாங்கள் ஸ்கூலுக்கு காலைல பஸ் வந்துடும், ஏறி இங்கே போயிட்டு இங்கே தான் இருக்கோம் ஒரு பதினாறு வருஷம்.
சரி, ஓகே. இந்த டேமுக்கு வந்து விசிட்டர்ஸ் வந்து அலௌடா?
பஸ்ஸஸ் வந்து அலௌடு தான், ஆனால் வந்து உள்ளே விட மாட்டாங்க. இப்படி மெயின்லேயே வந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
வெளியில, அதாவது கேட்டுக்கு வெளியில நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிருவாங்க.
வெளியே பார்த்துட்டு வந்து. ஆமாம்,
இப்போ க்ளோஸ் இங்க.
இங்கே வந்து சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு மேலே அலோ யாருக்கும் அலௌடு இல்லை.
ம் பஸ் வசதி எல்லாம் இருக்கா தம்பிங்க?
ஆ பஸ் வசதி இருக்குது. அது கீழே வரைக்கும் டைம் டைம் பஸ் இருக்குது.
ஆ, டைம் தான். சரி, ஓகே தம்பி. இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாயா?
ஆ இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
ஆ சரி, ஓகே.
இது வந்து சோத்துப்பாறை டேம்.
இதுக்கு மேல மக்கள் வாழ்றாங்களா?
ஆ இதுக்கு மேலே பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போனீங்கன்னா ஒரு ஊர் இருக்குது.
ஆ சரி, ஓகே.
அதுக்கு ஊர் பேர் வந்து அகமலை. அது வந்து ஜீப் வசதி இருக்குது, மேலே போய்க்கலாம். வேறு பஸ் இதெல்லாம் போகாது.
அங்க வாழ்றது மலைவாழ் மக்களா இல்ல நம்மள மாதிரி இருக்கவங்களா?
நம்மள மாதிரி ஆளுகளும் இருக்காங்க, மலைவாழ் மக்களும் இருக்காங்க.
வாழ்வாதாரம்யா அவங்களுக்கு?
வாழ்வாதாரம் வந்து அவங்க வந்து காடு வச்சிருக்காங்க, சொந்தமாக நிலத்துல அங்கேயே விவசாயம் பண்றாங்க.
சொந்தமா நிலத்திலேயே விவசாயம் பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே. இங்க ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்றாங்களா தம்பி? இங்க படம்லாம் எடுத்திருக்காங்களா?
ஆமாம், ஆ படம் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்த விட்டு கொஞ்சம் கீழே எடுத்திருக்காங்க.
என்னென்ன படம் எடுத்திருக்காங்க?
இங்க வந்து பிதா மகன், அவன் இவன், பரதேசின்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க.
சரி. ம்
இப்போ ரீசெண்டாக வந்து விருமன் படம் வந்து ஒரு சீன் இருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப thanks தம்பி. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சீக்கிரமாவே வந்து ஃபுல் வீடியோவா காட்டுறேன். மாதிரி கோயில் வீடியோ, டூரிஸ்ட் பிளேஸு, இந்த மாதிரி வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தது பத்தலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.